தர்மபுரியின் பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்யப்படும் கழுதை பாலுக்கு பொதுமக்களிடையே வரவேற்பு அதிகரித்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தர்மபுரியின் நகரப் பகுதிகளில் வீதி வீதியாக சென்று கழுதை பால் விற்பனை செய்து வருகின்றனர். தாய் மற்றும் குட்டி கழுதைகளுடன் வீதி வீதியாக செல்லும் அவர்கள் பொதுமக்கள் கேட்கும் இடத்திலேயே பாலை நேரடியாக கறந்து விற்பனை செய்கின்றனர். ஒரு பாலாடை அளவு கழுதை பால் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யும் இவர்கள் விவசாயத்தை முதன்மை தொழிலாக கொண்டவர்கள். கழுதை பாலை குழந்தைகளுக்கு புகட்டுவதால் நோய் எதிர்ப்பு ஆற்றல் பெருகுவதுடன் செரிமானம் எளிதாக நடைபெற வழிவகுக்கும் என்பதால் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்திருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.